நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் 62வது மலர் கண்காட்சியை அரசு கூடுதல் தலைமை செயலாளர், சுற்றுலா பண்பாடு அறநிலையங்கள் துறை தலைவர், வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர், மாவட்ட ஆட்சியர், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் இணைந்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். மேலும் கோடை விழாவும் இன்று முதல் துவங்க உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஏப்ரல், மே மாதங்களில் கோடை சீசன் காலங்களாகும். வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களில் நிலவும் வெப்பத்தை சமாளிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு படையெடுப்பது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக பிரையண்ட் பூங்காவில் மலர் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இன்று 62வது மலர் கண்காட்சியை அரசு கூடுதல் தலைமை செயலாளர், சுற்றுலா பண்பாடு அறநிலையங்கள் துறை தலைவர் மணிவாசன் மற்றும் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலாளர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சரவணன், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் உள்ளிட்டோர் இணைந்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். மேலும் கொய் மலர்களால் மயில், புவிசார் குறியீடு பெற்ற திண்டுக்கல் பூட்டு, மலைப்பூண்டு, கொய்யாக்கனி, செல்பி பாயிண்ட், கங்காரு உள்ளிட்ட உருவங்கள் வடிவமைக்கப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேடைகளில் அலங்கார மலர்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. அதேபோல காய்கறிகளில் வடிவமைக்கப்பட்ட யானை, அணில், பஞ்சவர்ண கிளி, புலி உள்ளிட்ட உருவங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மேடைகளில் அலங்கார செடிகள் அமைக்கப்பட்டதை வந்திருந்த அரசு அதிகாரிகள் பூக்களின் வகைகளை கேட்டு தெரிந்து கொண்டதுடன் பல்வேறு வண்ண வண்ண மலர்களையும் மலர்கள் மற்றும் காய்கறிகளால் வடிவமைக்கப்பட்ட உருவங்களையும் கண்டு ரசித்தனர். மேலும் பூங்கா மலர் படுக்கைகளில் 3 கட்டமாக நடவு செய்யப்பட்ட மலர் நாற்று வகைகளான salvia, delphinium, pink aster, lilium, marigold, calendula மற்றும் ரோஜா வகைகள் உள்ளிட்ட லட்சக்கணக்கான மலர் வகைகள் மலர் படுக்கைகளில் தற்போது பூத்து குலுங்குகின்றது. மேலும் இன்று துவங்கும் மலர் கண்காட்சி ஜூன் 1ஆம் தேதி வரை 9 நாட்கள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோடை விழாவும் துவங்க உள்ளது. இதனையடுத்து பரதநாட்டியம், கலை நிகழ்ச்சிகள், பல்வேறு விதமான விளையாட்டுப் போட்டிகளும் சுற்றுலாத்துறை சார்பில் நடத்தப்பட உள்ளது. மேலும் இந்த மலர் கண்காட்சியை காண்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவார்கள் என பூங்கா நிர்வாகத்தினரால் எதிர்பார்க்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
கோடைக்கால சீசன் இது 62வது மலர் கண்காட்சி இன்று பிரையண்ட் பூங்கால நம்ம சுற்றுலா பயணிகளை காண போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் எங்கேருந்து வரீங்க சார்?
நாங்கள் கல்பாக்கத்துலேருந்து வரோம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
இங்கே இந்த கோடை விழாவை ஒட்டி 62வது மலர்கள் கண்காட்சி இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எதேச்சையாக தான் வந்தோம். ஆனால் இங்கே பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குடும்பத்தோடு வந்திருக்கோம். நிறைய கண்கவர் மலர் பூ, மலர் அலங்காரம்லாம் வச்சுருக்காங்க. நிறைய இந்த திண்டுக்கல் பூட்டுலாம் வச்சுருக்காங்க. அந்த மயில் சம்மந்தப்பட்ட மலை பூண்டுலாம் வச்சுருக்காங்க.
மலை பூண்டு அது மாதிரி ரெடி பண்ணி.
அது எங்களை போல் வந்து எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் வந்து குடும்பத்தோடு வந்து நல்லா நல்லா கண்டு களிச்சிருக்கோம். நல்லா சிறப்பாக சார்.
இது எத்தனை டைம் சார் நீங்கள் கொடைக்கானலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்?
நாங்கள் திருமணமாகி இது வரைக்கும் ஒரு 4 முறை வந்திருப்போம். ஒரு ஒரு முறை வரும்போது இது மாதிரி இருக்காதுங்க. ஆனால் இப்போ இந்த முறை வரும்போது எங்களுக்கு ஃபேமிலியோடு வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எங்களுக்கும் ரொம்ப சுற்றுலா பயணிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நன்றி.
தம்பி, நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க?
சொல்லு சொல்லு.
நல்லா என்ஜாய் பண்ணுறேன்.
நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. எப்படி இருக்கு கொடைக்கானல்?
நல்லா இருக்கு.
வெதர்லாம் பார்த்தீங்களா? மிஸ்ட்டு எல்லாம் பார்த்தீங்களா?
மழை பெய்யும்னாங்க, ஆனால் இங்கே மழை பெய்யல, தூறல் மட்டும் தான்.
தூறல் மழை பெய்யுது. சரிங்க. வணக்கம்.
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார். 62வது மலர் கண்காட்சி விழா வந்து ரொம்ப அழகா இருக்கு. எந்த வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் கூட்டமும் அதிகமாக இருக்கு. நாங்கள் எல்லாருக்குமே வந்ததுக்கான ஒர்த்தான பிளேஸ் இது.
ரொம்ப ஃப்ளவர்ஸ்லாம் பார்த்தீங்களா மேடம்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா ஃப்ளவர்ஸும் பார்த்தோம் சார். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எல்லாமே கலர் கலராக நல்லா அழகா இருக்கு. எல்லாமே வந்து ஃப்ளவராலே அலங்கரிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
சரிங்க, ரொம்ப நன்றி சார்.
Thank you.
வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
சார் வணக்கம். என் பேர் தமிழ்ச்செல்வன் சார். நான் சென்னையிலேருந்து வரேன்.
சரி
ஆக்சுவலாக வந்து எதர்ச்சியாக தான் வந்தோம். ஆக்சுவலாக ஊட்டி போகிற மாதிரி பிளானு. ஊட்டியில் ரெட் அலர்ட் போட்டதுனால சரி கொடைக்கானல் போவோம் அப்படின்னு வந்தோம். வந்ததுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஒர்த்தாகவும் வந்து இந்த மலர் கண்காட்சி அமைஞ்சது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கங்காரு வந்து மலர்லேயே செஞ்சுருந்தாங்க.
சரி,
அப்புறம் மயில் செஞ்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. சுற்றுலா பயணிகளுக்கு வந்து அதை பார்த்ததுமே ஒரு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ கோடையை வந்து ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது இங்கே கொடைக்கானல் வந்தது. இந்த டைம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருந்தது இந்த மலர் கண்காட்சினால. இது ஆரம்ப நாளுன்றதுனால இன்னும் ஸ்பெஷலாக இருந்தது.
எல்லா ஃப்ளவரும் பார்த்தீங்களா?
எல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
Thank you sir.
ரொம்ப நன்றி சார். News 21 செய்திகளுக்காக கொடைக்கானல் கூல் சுரேஷ். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சென்னை தாம்பரத்துலேருந்து வரோம் சார்.
சரிங்க சார். சரிங்க
இது வந்து நாங்கள் முதல் வாட்டி தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலர் கண்காட்சிலாம் நல்லா இருக்கு.
சரிங்க சார்.
ஆர்ச்செல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாங்கள் பார்க்காத ஒரு பூலாம் இங்கே பார்த்துருக்கோம் சார்.
சரி, எப்படி இருந்துச்சு சார் ஃப்ளவர்ஸ்லாம்?
ஃப்ளவர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது சார்.
கிளைமேட் எப்படி சார் இருக்கு?
கிளைமேட் வந்து சென்னையை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப நல்லா இருக்கு சார்.
இது 62வது மலர் கண்காட்சி சார், அது எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
மலர் கண்காட்சி நாங்கள் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இங்கே நாங்கள் குட்டாக ஃபீல் பண்ணுறோம் சார்.
தம்பி, நீங்க எப்படி என்ஜாய் பண்றீங்க கொடைக்கானல?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. மேடம் நீங்க?
சார், நாங்க 5 வருஷமா வந்துட்டு இருக்கோம் இங்க.
சரி,
ஆனா இதான் ஃபர்ஸ்ட் டைம் 62வது மலர் கண்காட்சி. நாங்க முன்னாடி பிஃபோரா வருவோம், அப்ப இருக்காது. ஆனா இப்போதைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாமே பூஸ்ல இருந்து எல்லாமே டெக்கரேஷன், அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா ப்ரொவிஷன் எல்லாமே நல்லா இருக்கு.
இது வந்து திண்டுக்கல் மாவட்டம்.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த பூட்டு பாத்தீங்களா? திண்டுக்கல் போட்டு ஃப்ளவர்லயே பண்ணிருக்காங்க.
பார்த்தோம் சார். எல்லாமே சூப்பரா இருக்கு சார்.
சரி,
என்ஜாய் பண்ணோம் சார். நாங்க எல்லாமே ஒரே ஃபேமிலி. நாங்க எல்லாமே ஒண்ணா என்ஜாய் பண்ணோம்.
எல்லாம் ஒரே ஃபேமிலியா மேம்?
ஆமாங்க சார், எல்லாமே ஒரே.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க மேம்?
நாங்க 35 பேர் கிட்ட வந்திருக்கோம் சார்.
35 பேர் வந்திருக்கீங்க.
ஆமாங்க sir.
Super ma'am, super ma'am. ரொம்ப அருமை. எப்படி இருந்துச்சு மேம்?
ஜாலியா.
வாங்க.
நல்லா நல்லா என்ஜாய் பண்ணேன் சார்.
ஜெய் ஹிந்த்.
ஜாலியா இருந்தது.
Super super. தம்பி, நீங்க எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
ஃப்ளவர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு.
நீங்க என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் 11th போகிறேன்.
11th போறீங்க, 10th முடிச்சிட்டீங்க. குட்.
Thank you.
Thank you.
Thanks.
எப்படி இருந்துச்சுமா கொடைக்கானல்?
சூப்பராக இருந்துச்சு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.